அனைவருக்கும் வணக்கம். Rekha soapstone Cookwares. வாங்க இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கல்சட்டி சீசன் பண்ணுறாங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் வந்து கல்சட்டி சீசன் பண்ணதெல்லாம் போடுவேன். திரும்பவும் இன்றைக்கி நம்ம போடுறோம் பாருங்கள், எப்படி சீசன் பண்ணுறான்னு பாருங்கள். இது சுத்தமான விளக்கெண்ணெய், ஒரிஜினல் மஞ்சத்தூள் ரெண்டையும் நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணி கலவையாக கலந்து நம்ம வச்சுருக்கிறோம். இதை நம்ம பியூர் ஒயிட் கல்ச்சட்டியில், அதுவும் ஃபஸ்ட் குவாலிட்டி கல்ச்சட்டியில் அப்ளை பண்ணுறப்ப இது பாருங்கள், ஃபுல் க்ரீனாக மாறும். க்ரீனாக பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், அப்படியே கிரானைட் கல் மாதிரியே மாறுங்க. இதான் ஒரிஜினல் சோப் ஸ்டோனுங்க. இந்த தரம் நம்மகிட்ட மட்டும்தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஒன்று கூட வித்தியாசமாக தெரியாதுங்க. பாருங்கள் பியூர் ஒயிட்டு, இதில் ஒரு புள்ளி கிள்ளி எதுவுமே இருக்காது பாருங்கள். இதனால தான் நம்மகிட்ட வந்து கஸ்டமர் வந்து எங்கே இருந்தாலும் பழைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய பேர் நம்மகிட்ட வந்து தேடி பிடிச்சி வாங்குறாங்க. என்ன காரணம்னு நிறைய கஸ்டமர் வந்து விலை அதிகமாக சொல்கிறீங்கன்னு நிறையா சொல்கிறாங்க. இந்த மாதிரி பியூர் ஒரிஜினல் கல் பார்த்தீங்கன்னா ரேருங்க. அது நாம் தான் கஸ்டமருக்கோசரம் தெளிவாக அது பாரம்பரியமாக அந்த கல்ச்சட்டி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கோசரம் தான் இந்த தலைமுறை இல்லாமல் அடுத்த தலைமுறை வரைக்கும் அந்த கல்ச்சட்டி யூஸ் பண்ணுறதுக்கோசரமாக நம்ம ஒரிஜினல் சோப் ஸ்டோன் தான் கொடுக்குறோம். அதனால தான் அந்த ரேட்டு கொடுக்குறோம். மற்ற கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கே வேணாலும் கம்மியாக இருக்கலாம். ஒரிஜினல் கல் எங்கே தரம் எங்கே இருக்குதோ அங்கே விலை அதிகமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், அதில் ஃபினிஷிங்கே இருக்குதுன்னு பாருங்கள். என்ன தொடணுன்னே பாருங்கள் ஃபினிஷிங். இது அப்படியே நம்ம சீசன் பண்ணுறப்ப அப்படியே பியூர் பிளாக்காக மாறிடுங்க. ஒரிஜினல் கல் மட்டும் இந்த மாதிரி மாறும். இப்போ சில கஸ்டமர் மீன் குழம்பு நிறையா சட்டி கேட்டுக்கிறாங்க, அவங்களுக்கோசரமே ரெடி பண்ணிக்கிறாங்க. 100 பீஸ் பக்கமாக இருக்குது. இது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஈவினிங் வரைக்கும் ஒரு 50 பீஸ் தான் சீசன் பண்ண முடியும். எங்கள் சீசனே பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 டைம் பண்ணுவோங்க. ஒவ்வொரு சட்டியை இறக்கி வச்சு திரும்பியும் ஹீட் பண்ணி கூலிங் ஆகி திரும்பியும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு 2 மணி நேரம் சட்டி கொதிக்குதுங்களா, திரும்பியும் அதை இறக்கி வச்சுட்டு கொதிச்சது போக இறக்கி வச்சுட்டு திரும்பி அதை நல்லா சட்டி கையில் பிடிச்சி தூக்குற அளவுக்கு சூடு இல்லாதப்போ திரும்பி தூக்கி வச்சு திரும்பி நம்ம சீசன் பண்ணுவோங்க. கஸ்டமர் வாங்கிட்டு இல்லை எந்த ஒரு சீசன் ஒர்க்கும் பண்ண தேவையில்லைங்க. அவங்க நேரடியாக சுடுதண்ணி ஊற்றி சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு அவங்க குழம்பு வச்சுக்கலாங்க. என்னென்னா இதில் எண்ணெய் ஊற்றி மட்டும் தாளிக்கக்கூடாதுங்க. அது ஏன்னாங்க இப்போ உங்களுக்கு நாங்கள் விறகடுப்பில் பண்ணுறனால ஃபுல் அனல் அடிக்கும், எல்லா பக்கமும் கல் சட்டி ஃபுல்லாக அனல் ஏறுங்க. அதனால் அவங்க சட்டி ஒன்றும் ஆகாதுங்க. நம்ம கேஸில் வச்சு சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அனல் வந்து பர்டிகுலர் ஒரே இடத்துல ஒரே டெம்பரேச்சர் அடிக்குங்க. அதனால் எண்ணெய் ஊற்றி தாளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றி தாளிக்காத அளவுக்கு சட்டி லைஃப் வருங்க. சில கஸ்டமர்லாம் வாங்கிட்டு போயிட்டு 2-10 வாட்டி குழம்பு வச்சுட்டேங்க, அதில் ஊற்றி தாளிச்சிட்டுன்னு சொன்னால் டேமேஜ் ஆகிறது வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம ஒரிஜினல் கல் தாங்க பாருங்கள், பியூர் ஒயிட்டு தான் எல்லாமே. நம்மகிட்ட எல்லாமே இருக்குதுங்க. தயிர் ஜாடி, ஆப்பிள் ஜாடி, சாதா ஜாடி எல்லாமே இருக்குதுங்க. நான் உங்கள் அடுத்த வீடியோவில் சீசன் பண்ண கல் சட்டி நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இதை பாருங்கள் எப்படி மட்டும் பாருங்கள்.
இந்த தரம் எங்கேயுமே இருக்காதுங்க. அது நம்மகிட்ட மட்டும்தான் அங்கே இருக்குது. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் Kamaneri stop, Rekha soapstone cookwares. நீங்கள் காமனேரி ஸ்டாப் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களை நேராக கூப்பிட்டு வந்துடுவோம். நாங்கள் ஒரிஜினல் மேனுஃபேக்சருங்க, நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணி தயார் பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் கல்லை ஃபில்ட்ரு பண்ணி நாங்களால் எடுக்க முடியுது. வாங்கி விற்கிற மாதிரி இருந்தால் எங்களால் ஃபில்ட்ரு பண்ண முடியாது. அப்படியே எல்லாமே நாங்கள் கலந்து கொடுத்துருவோம். நாங்கள் வாங்கி விற்காதனால நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறோம். நாங்களே தயார் பண்ணி அது என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 1000 பீஸ் அடிக்கிறோன்னா அது எப்படி பார்த்தாலும் ஒரு 100 பீஸ் பக்கமாக அந்த கிராக்கு புள்ளி எல்லாம் வருங்க. அதை நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோங்க. அதை எடுத்துட்டால் நாங்கள் இதுக்கு கொடுத்துருவோங்க. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள் சட்டி. இது ரெண்டு 200 mlங்க. இந்த மாதிரி ஒரிஜினல் சோப் ஸ்டோன் நம்மகிட்ட மட்டும்தாங்க இருக்குது. அதனால தான் விலை அதிகமாக நாங்கள் சொல்கிறோம். விலை அதிகமான மார்க்கெட் ரேட்டில் தான் நாங்கள் சொல்கிறோம். சில பேர் வந்து செகண்ட் குவாலிட்டியாக வந்து ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. எங்களுக்கு உண்டான ரேட்டு தான் நாங்கள் கொடுக்குறோங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஏறிடுச்சுங்க. ரா மெட்டீரியல் விலையாயிடுச்சு, கல் செதுக்கிறவங்களுக்கு கூலி விலையாயிடுச்சு, கரண்ட்டு பில்லு விலையாயிடுச்சு. இதெல்லாம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? எல்லாம் விலையேறனால நாங்கள் 10 ரூபா சொல்கிறோம். அந்த 10 ரூபா பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிகமாக சொல்கிறது இல்லைங்க. எங்கள் தரத்துக்கு உண்டான பொருள் தான் அந்த ரேட்டு சொல்கிறோங்க. நம்ம ஒரு இப்போ நம்ம சில இடத்துல போனால் இந்த மாதிரி சின்ன ஷாப்பில் தான் நம்ம ஆர்கியூமெண்ட்டு பண்ணுறோம். ஏங்க குறைச்சி கொடுங்க குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி. இதோ நம்ம ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறோம், அவங்க நம்ம ஆரோக்கியத்துக்கோசரம் மாத்திரை வாங்குகிறோம். அந்த மாத்திரை நம்ம பார்கிங் பண்ணி கேட்குறாங்களா? இல்லைங்க ஒரு 100 ரூபாய்க்கு கொடுங்க, இந்த மாத்திரை எதுங்க 200 ரூவா சொல்கிறீங்க நம்ம கேட்குறோமா? கேட்குறதில்ல. அதே ஒரு மார்க்கெட்டில் போய் ஒரு சத்தான கீரை வாங்குகிறோம். அந்த 10 ரூபா கீரைக்கு நம்ம 10,000 ரூபாய் அவங்கள்ட்ட பேசுவோம். பேசி அந்த 10 ரூபா கீரைக்கு எனக்கு 8 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, 7 ரூபாய்க்கு கொடுன்னு கேட்போம். ஒரு ஆரோக்கியமிக்க பொருளுக்கு விலை பார்கிங் பண்ணாதீங்க. நிறைய பேர் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. நம்மகிட்ட ஆஃபர்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆஃபர் கொடுத்தாவே நீங்களாம் தெரிஞ்சுக்கலாம் எப்படி எப்படி இருக்கும் ஏது இருக்குன்னு. அப்புறம் சில கஸ்டமர் வாங்கிட்டு கால் பண்ணுறாங்க, இது சரியில்லைங்க அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேங்க, முடிஞ்ச அளவுக்கு என்னட்டு நீங்கள் வாங்குன்னு நான் சொல்லலைங்க. தரமான கல்சட்டி எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்குங்க. அது எந்த ஒரு இதுவும் இல்லைங்க, மாற்றமும் இல்லை. தரமான பொருள் எங்கே கிடைச்சாலுமே 10 ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்னட்டே தான் வாங்கணும்னு நான் சொல்ல விரும்பலைங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியான பொருள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே தரமாக இருந்தால் நீங்கள் வாங்கிங்க, யூஸ் பண்ணுங்கள். அப்போ அந்த தரத்தை பற்றி உங்களுக்கும் தெரியும். இதிலே பாருங்கள், இது ட்ரெடி கல்ச்சட்டி சொல்லுவோம். சில கஸ்டமர் அகல வாட்டில் கேட்பாங்க. இப்போ சில கஸ்டமர் வந்து உயர வாட்டில் வேணுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்குமே இது உயர வாட்டில் தயார் பண்ணிக்கிறாங்க.
இது பாருங்கள், இந்த குக்கர் டைப் மாதிரி, இது விசில் டைப்புன்னு சொல்லுவோம். அது விசில் டைப்பில் கேட்டுருக்காங்க. அவங்களுக்கோசரமே இந்த விசில் டைப்பில் கொடுத்துக்குறாங்க. அதெல்லாம் இது பாருங்கள், அகல டைப்பில் இருக்கும். எல்லா சைஸ்லையும் நம்மகிட்ட இருக்குது. கஸ்டமர் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு பேட்டர்ன் மாடல் இருந்தால் கூட சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போங்க. நன்றி, வணக்கம். Rekha soapstone Cookwares, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் பூசணும் இந்த வீடியோவில் போட்டாச்சுங்க. அடுத்தது உங்களுக்கு சீசன் பண்ணுறப்ப எந்த ஹீட்டில் டெம்பரேச்சரில் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.